ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்லா சூப்பராக டேஸ்டியான ஒரு பூண்டு சட்னி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். கரண்ட் இல்லாத டைம் கூட நீங்கள் இந்த மாதிரி சட்னி செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே அடிக்கடி செய்வீங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ இந்த பூண்டு சட்னி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு முக்கால் கப் அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ உரிச்சு வச்சுருக்க பூண்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூண்டை இடிக்கிற கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். நான் ஒரு பாதி அளவுக்கு வந்து இடித்து எடுத்துருக்கேன். அதாவது ரொம்ப நைஸாக இடிச்சிடாமல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு இடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடித்து வச்சுருக்க பூண்டு கூட மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் பயன்படுத்துகிறதா இருந்தால் இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் அந்த இடிக்கிற கல்லையே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத அதில் ஊற்றிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. பூண்டுடைய பச்சை வாசனை போகணும். அதே மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு வந்து தோல் உரிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த முழு பூண்டாக எடுத்து லேசாக அந்த இடிக்கல்ல வச்சு நீங்கள் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா தோல் எல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துடும். அப்புறம் நீங்கள் தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு பச்சை வாசனை போ போனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்து ரெடியானதும் இப்போ இதில் ஒரு மூடி அளவுக்கு எலுமிச்சப்பழ சாறை பிழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சப்பழம் சாறு பிழிஞ்சு விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டான சூப்பரான பூண்டு சட்னி ரெடி ஆயிருங்க. நம்ம சவுத் இண்டியன் சைடில் நம்ம வந்து புளி சேர்ப்போம். நார்த் இண்டியன் சைடில் வந்து எலுமிச்சப்பழ சாறு தான் அதிகமாக சேர்ப்பாங்க. நார்த் இண்டியன் ஸ்டைலில் சூப்பரான டேஸ்டியான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இட்லி தோசையோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் வெளியிலேயே ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ஏதாவது நல்லா காரசாரமாக சாப்பிடணும் அப்படின்ற போது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பூண்டு சட்னி எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.